Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தொடரும் மர்மம், எழுகின்ற பல கேள்விகள். எதலங்க? மதுரை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரத்தில் அமைந்துள்ள ஐயனார் பத்ரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக பணிபுரிந்து கொண்டிருந்த அஜித்குமார் என்பவர் காவல்துறை அதிகாரிகளால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் நீளுகின்ற மர்மம், எழுகின்ற கேள்விகள். திருப்புவனம் அஜித்குமார் வழக்கு சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே 2 காணொலிகள் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. மரணம் அடைந்த அஜித்குமாரோட மரணத்திற்கு தொடக்க புள்ளியாக இருந்தது இந்த நிக்கிதா மற்றும் அவருடைய தாயார் தான். காரில் வைத்திருந்த தனது நகையை காணவில்லை என்கின்ற புகார் இந்த நிக்கிதாவும் அவருடைய தாயாரும் கொடுத்ததை அடுத்துதான் அஜித்குமார் விசாரணை என்கின்ற பெயரில் அழைத்து செல்லப்பட்டு காவல்துறை அதிகாரிகளால் அடித்து கொல்லப்படுகிறார். ஏற்கனவே நம்ம வெளியிட்ட காணொலியில் கேட்ட அதே கேள்விதான் இந்த காணொலியில் கேட்கிறோம். அஜித்குமார் மீது புகார் கொடுத்தாங்க. புகார் கொடுத்த உடனே அவரை விசாரணைன்னு கூட்டிட்டு போறாங்க இல்லைங்களா? ஏற்கனவே இந்த அஜித்குமார் என்கின்ற நபர் மீது ஹிஸ்டரி ஷீட்டர் காவல்துறையில் நிறைய புகார்கள் பதிவாகி இருக்கா? திருட்டு வழக்குகளில் அவர் இதற்கு முன்பாக ஈடுபட்டிருக்காரா? தொடர்ந்து அவர் மீது இதை போல எக்கச்சக்கமான திருட்டு வழக்குகள் ஹிஸ்டரி ஷீட்டராக காவல்துறை பதிவேடுகளில் இருக்கிற பட்சத்துல ஓகே இவர் தான் செய்திருக்க கூடும் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் கூட்டிட்டு போகலாம் கூட சொல்லலாம். அதனால தான் நாங்கள் கூட்டிட்டு போனோம், இவர் மேல தான் சந்தேகம்னு சொல்லி. ஆனால் அவர் மீது இதற்கு முன்பாக எந்த ஒரு வழக்கும் பதிவாகாத நிலையில் புகார் கொடுத்த உடனேயே இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இந்த நிக்கிதா கொடுத்த புகாரின் பேரில் யாரோ ஒருவர் அந்த நிக்கிதாவோட புகாருக்கு பின்புலத்தில் இருந்து பிரஷர் கொடுக்கப்பட்டிருக்கு. யாரோ ஒரு உயரதிகாரி மூலமாக பிரஷர் கொடுக்கப்பட்டு தான் உடனடியாக ஒரு திருட்டு வழக்குக்காக தனிப்படை அமைக்கப்பட்டு இதை போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சரி, யார் அந்த உயர் அதிகாரி? நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேட்ட கேள்வியும் அதேதான். உயர் அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உண்மையை மூடி மறைக்காதீங்க. உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரி இதை போல செய்ய சொல்லி யார் உத்தரவு கொடுத்தது என்று. இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் மனசாட்சி உலுக்கிய சம்பவம் என்பது இந்த அஜித்குமாரோட சம்பவம். ஆனால் ஒருவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக 6 பேருக்கு அநியாயம் பண்ணுவீங்களான்ட்டு கேட்கிற கேள்வி என்ன மாதிரி கேள்விங்க அது?
6 பேர் குடும்பத்தை காவல்துறைக்காகவே சாப்பிடாம கொல்லாம உடைச்சாங்களே, இந்த பையனை எல்லாம் நீங்க யாரு பார்க்க முடியும்? நாங்களே பார்த்தாலும் அவங்க அப்பா இருந்து பார்க்கறது மாதிரி வருமா? ஒருத்தருக்கு நியாயம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, பாருங்க குடும்பத்துக்கு நீங்க நியாயம் வாங்கி கொடுங்க. இதே பிரச்சனை தான் நாங்களும் சொல்றோம், எங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க.
நேற்றைய தினம் பதிவு பண்ண காணொலியில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அஜித்குமாரை அடித்து கொலை செய்த அந்த 6 காவல்துறை அதிகாரிகள் மீது குற்ற வழக்கு பதிவு பண்ணி கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ரிமாண்ட் செய்யப்பட்ட 6 காவல்துறை அதிகாரிகளின் குடும்பம் நடத்துற போராட்டத்துல அவரது மனைவிமார்கள் எழுப்புகின்ற கேள்வி இதெல்லாம்.
பிரச்சனையில நாம போனோமா? நீங்க சொல்லுங்க. நாங்க தனிப்பட்ட பிரச்சனைக்காக நாங்க போகல. மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். 6 பேர் குடும்பம் என்ன ஆகுறது?
அவங்களா இதை செஞ்சாங்களா? கேட்கிற கேள்வி பாத்தீங்களா? அவங்களா இதை செஞ்சாங்களா? இல்லைங்களே. உயரதிகாரிகள் கொடுத்த உத்தரவு, எங்கிருந்தோ மேலதிகாரிகள் ஆர்டர் போடுறாங்க, அதனால இதை செய்யறாங்க. இறந்து போன அந்த தம்பிக்கும் எங்களது கணவர்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட விரோதமா? இல்லைங்களே.
எனக்கும் அந்த பையனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா? நீங்க சொல்லுங்க சார். பிரச்சனை எங்களுக்கு இருக்கா? இல்ல இல்ல. நீங்க எல்லாரும் ஏன் இப்படி இது பண்றீங்க? மௌனம் சாதிக்கிறீங்க. குடிக்கணும் குடிக்கணும்ங்க. 6 பேர் குடும்பத்தையுமே நீங்களே என்ன பண்ணீங்க? நாங்க விட்டுட்டு போயிரும்.
கடமையை செய்ததற்காக இப்பேற்பட்ட தண்டனையா? எங்கள் பிள்ளைகள் அப்பா எங்க அப்பா எங்கன்னு கேட்கறாங்க, நாங்க என்ன பதில் சொல்லுவோம்?
இந்த பையனை எல்லாம் நீங்க யாரு பார்க்க முடியும்? நாங்களே பார்த்தாலும் அவங்க அப்பா இருந்து பாக்குறது மாதிரி வருமா?
எங்களுடைய பிள்ளைகள் அப்பா எங்க அப்பா எங்கன்னு கேட்கறாங்க. 1000 பேர் இருந்தாலும் அப்பா மாதிரி வருமா அப்படின்னு இப்ப கதறாங்க இல்லைங்களா? இப்ப இறந்து போன அந்த அஜித்குமாரும் ஒரு பிள்ளை தானே. காலையில் வேலைக்கு போற தன்னுடைய மகன் மாலையில் வீடு திரும்பி விடுவார் என்கின்ற நம்பிக்கையோடு இருந்த அந்த தாய் திடீரென்று தன்னுடைய மகனை சடலமாக பார்க்கிற அந்த தாய்க்கு எப்படி இருந்திருக்குங்க? எங்களுக்கு நியாயம் வழங்குங்க நியாயம் வழங்குங்கன்னு கேட்கிற அளவுக்கு இவங்க குடும்பத்துக்கு, அதாவது பாருங்க, அந்த 6 காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன அநியாயம் பண்ணிட்டாங்க?
போலீஸ்காரங்களுக்கே இந்த நிலைமைண்டா பொதுமக்கள்லாம் என்ன பண்றது? நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன பண்றது? நீங்க எதனாலும் பண்ணணும். நல்ல தீர்ப்பு எங்களுக்கு நீதி வழங்குறோம்ன்றீங்கல்ல, குடும்பத்துக்கு நீங்க நீதியை வழங்குங்க. நீங்க வழி சொல்லாம நாங்க போகவே முடியாதுங்க சார். ஒண்ணும் செய்ய முடியாது. உங்கள ஒருத்தனை நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க சார்.
செஞ்சது மகா கொடூரமான வேலை. அவங்க கடமை தான் செஞ்சாங்கன்னா எது கடமைங்க? ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் அடிச்சு கொல்வதற்கு பெயர் கடமையா? கடமையை செய்யறாங்கன்னு சொன்னா விசாரிங்க, எஃப்ஐஆர் போடுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, கேஸ் நடக்கட்டும், நகையை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கட்டும். அதை விட்டு விட்டு ஸ்பாட்லயே அடித்து கொல்ல வேண்டியதுதான் காவல்துறை அதிகாரிகளின் கடமையான்னு கேட்கறாங்க தமிழ்நாடு முழுக்க. சரி, அநியாயம் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல நியாயமான கேள்விகள் சிலவற்றை இந்த பெண்களை பார்த்து எழுப்பினால் என்ன பண்ணுவாங்க? என்னம்மா, சாதாரண காவல்துறை அதிகாரிகள் எங்க கணவர்கள்லாம் மாச சம்பளத்தை நம்பிதான் எங்க ஃபேமிலியே இருக்கு. இந்த குழந்தைக்கு, அதாவது எங்களுடைய குழந்தைகளுக்கு யாரு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுவாங்க? எங்கள் குடும்பத்தை யாரு மெயின்டைன் பண்ணுவாங்க? இனிமே எங்களுக்கு எப்படி வாழ்வாதாரம் வரணும்னு கேட்கறாங்க இல்லைங்களா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலீங்களே அப்படின்னு கேட்கலாம் இல்லைங்களா? அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கண்ணீர் சிந்தி கணவருக்காக நியாயம் கேட்கிற அந்த இடத்துல கூட பந்தா காட்டுறதுக்காக பெருமைக்காக 4 4 8 விரலையும் மோதிரம் இருக்கு, கை நிறைய தங்க வளையல், கழுத்துல பாருங்க தாங்க முடியாத அளவுக்கு ஒரு 20 25 30 சவரன்ல நகை இருக்கு. சாதாரண குடும்பம் நாங்க, எங்க வாழ்வாதாரமே பறி போச்சே, நியாயத்தை சொல்லுங்க நியாயம் கேட்கிற அந்த இடத்துல நியாயமா கேட்டா இப்பேற்பட்ட சாதாரண குடும்பத்துக்கு எப்படிங்க இவ்வளவு சவரன் கணக்குல நகை வந்ததுன்ட்டு நியாயமா கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? 1 கிராம் தங்கம் ஆயிரக்கணக்கான ரூபாய் விலைவாசி விற்கிற இந்த காலத்துல எப்படிங்க சாதாரண குடும்பத்தை சேர்ந்த உங்ககிட்ட இவ்வளவு சவரன் கணக்குல நகை வந்ததுன்ட்டு கேட்டா கேட்கலங்க. நாங்க கேட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறோம். பாக்குறது அரசாங்க உத்தியோகம், அது என்ன சிபிஎஸ்சி ஸ்கூலு, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சேர்க்கக்கூடாதுங்களா? அது அரசாங்கத்திலேயே வேலை செஞ்சுட்டு அரசாங்கத்தின் மூலமாகவே சம்பளத்தை வாங்கி வாழ்க்கையை ஓட்டிட்டு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா அகௌரவம். சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் சேர்க்கணும். எப்படி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல மெயின்டைன் பண்ற அளவுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் காசு எங்கிருந்து வருதுங்க? மாச சம்பளத்துல கட்டுப்படியாகதான்ட்டு கேட்கலங்க. கேட்டா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கு நியாயம் கேட்டு போராட்டம் செய்கின்ற 6 காவல்துறை அதிகாரிகளோட குடும்பத்தை சேர்ந்தவங்க பெண்கள் இவ்வாறாக இருக்க, அந்த குடும்பத்தை சேர்ந்த பெரியவர்கள் எல்லாம் பாருங்க, காவல்துறை அதிகாரிகள் கிட்ட, பக்கத்துல நிக்கிற காவல்துறை அதிகாரிகள் கிட்ட கேள்வி கேட்கறாங்க, என்னங்க சும்மாவே இருந்தா எப்படிங்க? இன்றைக்கு இவங்களுக்கு நடந்த குடும்பம் தான் நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். காவல்துறை அதிகாரிகள் மேலதிகாரிகள் சொல்ற உத்தரவின் பேரில் நடக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பீங்களா? தப்பா தெரியுதுங்களாங்க, நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்களான்ட்டு பக்கத்துல இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் தூண்டி விடுற அந்த பெரியவர்கள்லாம் யாருங்க?
உங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்குறீங்க. என்ன சொல்றது? காவல்துறையில இருக்கிறவங்க மனைவிகளா இந்த நேரம் 6 பெண்களுக்கு நீங்க வந்து என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமே. எங்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்க மனைவிமார்கள் முதல்
தீபாவளி கூட வீட்டுல இருக்க மாட்டாங்க சார். ஒரு சாப்பிட்டு இருக்கும் போதே ஓடிடுவாங்க சார். ஒரு கல்யாணத்துக்கு கூட தனியா தான் சார் போவாங்க எல்லாருமே. அப்ப இது எங்களோடதெல்லாம் யாருக்கு தெரியும்? மீடியான்றீங்க, மீடியான்றீங்க எல்லாரும். அப்ப நாங்க யார் சார்? அப்ப கட்சி வருதுன்றீங்க, கட்சி ஒண்ணு சொல்ல முடியாது. அப்ப நாங்க எதுக்குல சார் வரோம்? அதுக்குள்ள நாங்க பொதுமக்கள்ல வரோம், போலீஸ்ல வரோம், எதுல சார் வரோம் நாங்க?
பொதுமக்கள் அப்புறம் நாங்களும் பொதுமக்கள் தானே.
இன்றைக்கு உயர் அதிகாரிகள் சொன்னாங்க செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு சொல்றாங்களே, உயர் அதிகாரிகள் கணத்துல போயிட்டு குதிக்க சொல்லுவாங்க, ஏன்னு கேட்காம குதிச்சிருவாங்களா? ஒபே the order, உயர் அதிகாரி சொன்னா கேட்கணும். நடு ரோட்ல போயிட்டு பெரிய கண்டெய்னர் வரும்போது அப்படியே நில்லுங்கப்பான்னு சொன்னா போய் நின்னுடுவாங்களா? ஒபே the order, உயர் அதிகாரி சொன்னா கேட்கணும். ஒரு மாசம் வரைக்கும் தண்ணியை மட்டுமே குடிக்கணும், 3 வேளைக்கு. சாப்பாடை கண்ணாலேயே பார்க்க கூடாதுன்ட்டு மேலதிகாரி சொன்னா சாப்பிடாம இருந்துருவாங்களா? கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? ஏன் நான் சாப்பிடக்கூடாது, ஏன் என் கணத்துல போய் குதிக்கணும், எதுக்கு நடுவுல போய் நிக்கணும்னு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அதுக்கெல்லாம் மட்டும் கேட்கிற கேள்வி ஒருத்தரை கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அடிச்சே கொல்லுங்கப்பான்னா கொண்டுவாங்களா? உயர் அதிகாரி உத்தரவு கொடுத்துட்டாங்கன்ட்டு.
ஒரு மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். ஒரு மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம்.
சரி, உயரதிகாரி உயரதிகாரி உயரதிகாரின்னு சொல்றாங்க இல்லைங்களா? யார் அந்த உயரதிகாரி? நீதிபதி உட்பட நீதிமன்றத்தில் கேட்கிற ஒரே கேள்வி, உங்களுக்கு உத்தரவு கொடுத்த அந்த உயரதிகாரி யார், அதையாவது சொல்லுங்கன்னு கேட்கறாங்க இல்லைங்களா? அவங்க தான் சொல்லலைங்க. உயரதிகாரி மேல வச்சிருக்கிற விசுவாசத்தின் காரணமாக நீங்களாவது கேட்டு சொல்லுங்க. இவர்களுக்கு உத்தரவு கொடுத்த அஜித்குமாரை அடித்தே கொலை செய்து நகையை வாங்கி நிகிதா கிட்ட கொடுக்க சொன்ன அந்த உயரதிகாரி யார் என்று. என்ன வெட்ட வராங்க, கொலை செய்ய வராங்க, என்னை காப்பாத்துங்கன்னு காவல்துறை கிட்ட போயிட்டு நின்னா ஓகே, யார் வெட்ட வராங்க பாக்குறேன், உனக்கு உழற ரெண்டு வெட்டுல நான் பாதியை முன்னாடி நின்று வாங்கிக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் பாருங்க பர்சன்டேஜ் கணக்குல வாங்கிக்க மாட்டாங்க. இதே நகையை காணோம் பணத்தை காணோம்னு சொன்னா உடனடியாக ரெக்கவரி பண்ணி கொடுக்குறோம், அதுல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எங்களுக்கு தள்ளிடுங்கன்னு சொல்லி முதல்ல போய் நிப்பாங்க, முந்தின்னு வந்து அட்டனன்ஸ் போட்டு. எல்லா காவல்துறை அதிகாரிகள் நாங்க சொல்லலைங்க, தமிழ்நாடு காவல்துறைக்கென்று மிகப்பெரிய மரியாதை இன்று வரை இந்த நொடி வரை மிகப்பெரிய மரியாதை இருக்கு. மிகப்பெரிய மரியாதை கொண்ட அப்பேற்பட்ட காவல்துறைக்குள்ள இதை போன்ற விஷமிகள், சில விஷமிகள் காவல்துறை அதிகாரிகளை குறிப்பிட்டு சொல்றோம். இன்றைக்கு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அடித்தே ஒரு உயிரை பறித்த 6 மிருகங்களுக்காக முன்னாடி வந்து நிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துறோம். ஜார்ஜ் பிளாய்டு அமெரிக்காவில் நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடந்த ஒரு கொடூர சம்பவம், ஐகான் பிரீத் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் உலகம் முழுக்க வைரலானது. இன்றைக்கு அஜித்குமாரோட உயிருக்கு வைத்த விலை 10 சவரன் நகை. அதே மாதிரிதான் அன்றைக்கு ஜார்ஜ் பிளாய்டு என்கின்ற நபரோட உயிருக்கு வைத்த விலை $20. அந்த வழக்கை குறித்து விரிவாக இந்த காணொலியில் சொல்ற பட்சத்தில் நேரம் அதிகமாயிடும். ஆனால் அந்த வழக்கோட விவரங்கள் இங்க வந்துட்டு இருக்கு. நண்பர்களை ஃப்ரீயா இருக்கும்போது நிறுத்தி படிச்சு பார்த்துக்கோங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி ஜார்ஜ் பிளாயோட கழுத்துல காலை வச்சு நசுக்கியே அவரை கொலை பண்றாரு. அந்த காவல்துறை அதிகாரியோட ஷூ ஜார்ஜ் பிளாயோட கழுத்தை அமுக்கும் பொழுது அவர் சொன்ன கடைசி வார்த்தை ஐ கான் பிரீத், என்னால மூச்சு விட முடியல ஆபீசர்ன்ட்டு. அந்த ஐகான் பிரீத் ஹேஷ்டேக் தான் உலகம் முழுக்க வைரல் ஆச்சு. அந்த தலைப்பில் ஒரு திரைப்படம் கூட வெளியாச்சு. எதற்காக அந்த வழக்கை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா, அன்றைக்கு பூட்ஸ் காலால் அமுக்கி ஜார்ஜ் பிளாய்டை கொலை செய்த காவல்துறை அதிகாரியோட மனைவி இருக்காங்க இல்லைங்களா, மனைவி. அந்த மனைவி இதே மாதிரி என்னுடைய கணவனுக்கு நியாயத்தை கொடுங்கன்ட்டு நிக்கல, போராட்டம் பண்ணல, கலாட்டா பண்ணல, என்னங்கன்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு நடுரோட்ல எல்லாம் நிறுத்தல. அதுக்கு பதிலாக என்ன தெரியுமா செஞ்சாங்க? டைவர்ஸ் பண்ணாங்க. விலை மதிப்பில்லாத ஒரு உயிரை பறித்த மனித மிருகத்தோட என்னால வாழ முடியாது. நாளைக்கு ஜார்ஜ் பிளாய்டுக்கு ஏற்பட்ட அதே நிலைதான் எனக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் எனது கணவரால் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ட்டு அவருடைய கணவரை டிவோர்ஸ் பண்ணாங்க. யோசிச்சு பார்க்கணும், அமெரிக்கால நடந்திருக்கு. யாரோ போற போக்குல பாருங்க, திடீர்னு என் கணவர் காலை வச்சாரு, இறந்துட்டா அதுக்கு என் கணவரா பொறுப்பு? அவருடைய கடமையை செய்த இடத்துல திடீர்னு உயிர் போச்சுன்னா அது என் கணவர் எப்படிங்க பொறுப்பாவாரு? அதற்காக என் கணவரை எப்படி நீங்க சிறையில வைப்பீங்க, தண்டனை கொடுப்பீங்க? இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, என் கணவரை விடுதலை செய்யுங்க, மேலதிகாரி கொடுத்த உத்தரவின் பேரில் தான் நடந்துக்கிறான்னு. அந்த காவல்துறை அதிகாரியோட மனைவி அதை போல சப்பக்கட்டு கட்டலங்க. மாறாக அந்த மனித மிருகத்தோட வாழ முடியாதுன்னு தன் கணவரை பிரிஞ்சு போறாங்க. அமெரிக்காவிலேயே அதை போன்ற ஒரு முடிவுக்கு அந்த பெண் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது, இது இந்தியா, தமிழ்நாடு, தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் பாருங்க அடிச்சு கொன்னு இருக்காங்க. அப்படி கொலை செய்த அந்த காவல்துறை அதிகாரிகள் பக்கம் அவர்களது மனைவிகள் நிக்கிறாங்கன்னு சொன்னா இதை வேமா சூசோ இல்லைன்றதை தாண்டி வேற என்னன்னு சொல்றதுங்க? அந்த அஜித்குமாரை அடித்தே கொலை செய்த அந்த காவல்துறை அதிகாரிகளை காட்டிலும் அவரது மனைவிமார்கள் அவங்கள விட ரொம்ப மோசமா இருப்பாங்க பொழுதுக அப்படின்ட்டு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஏதோ சினிமால வருகின்ற போலீஸ் அதிகாரி கதாபாத்திரம் SP Chowdhury, Alex Pandiya, Honest Raj அந்த மாதிரி நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை உள்ள கொண்டு போயிட்டு வச்சிட்ட மாதிரி இல்ல கதறாங்க. அந்த நிக்கிதா மட்டும் கிடையாது, அந்த நிக்கிதாவை சேர்ந்த ஒட்டுமொத்தமான குடும்பம் எப்படி எப்படி டிசைன் டிசைனா மோசடி பண்ணாங்கன்றதை நேற்றைய தினம் பதிவு செய்த காணொலி விரிவா சொல்லியிருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி இந்த காணொலியில் புதுசா புது பேட்டர்ன் மோசடி ஒண்ணு அந்த மாதிரி ஆடா இருக்கு நிக்கிதாவது. ஃபர்ஸ்ட் வந்து வேலை வாங்கி தருவதாக மோசடி, அதை அடுத்து நகையை காணோம் நகையை காணோம்னு புகார் கொடுத்து அதன் மூலமாக ரெக்கவரி செய்யற மாதிரி ஒரு வகையான மோசடி. அடுத்து பாருங்க வரதட்சணை. இந்த நிக்கிதா என்கின்ற பெண்மணிக்கு, பெண்மணி தான் சொல்லணும், வேற என்ன பண்றது, அந்த நிக்கிதா என்கின்ற பெண்ணுக்கு ஏற்கனவே 3 முறை திருமணம் நடந்ததாக சொன்னாங்க இல்லைங்களா, அது கம்மிங்களாம். 3 திருமணத்திற்கு முன்பாகவே இந்த திருமாறன் என்பவர் தான் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணாராம்.
எனக்கு இது நிக்கிதான்ற ஒரு லேடியாக எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். அவங்க செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டவன். நான் சின்ன ஆள், இந்த அளவுக்கு கிடையாது. அவங்க வந்து திருமணம் செய்து எல்லாத்தையும் ஏமாற்றி தாலி கட்டிட்டு ஓடிட்டு வரதட்சணை கேஸு போட்டுட்டு அவங்க வழக்கு தொடர்ந்து அந்த குடும்பத்தை அளவுப்படுத்தி அவங்க 10 லட்சம் 20 லட்சம்ன்றது 2014 2004 பெரிய காசு. அதெல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க. நிறைய இடத்துக்கு தெரியும். நான் தைரியமாக என்றைக்குமே ஓப்பனாக பேசக்கூடியவன் நான் சொல்கிறேன். மற்றவங்க யாரும் சொல்லலை. எனக்கு இந்த நிக்கிதான் தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பேன். இந்த வழக்கே பொய்யான வழக்காக இருக்கும். இது கண்டிப்பான முறையில் இவங்க பணம் நகையெல்லாம் தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதுவரை வந்த கணக்கு 3 திருமணம் சொன்னாங்க. இல்ல இல்லைங்க, நான் இப்பதான் இந்த வீடியோவை பார்த்தேன், இந்த நிகிதா தான் தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்து புகார் கொடுத்திருப்பேன், அந்த அம்மா ஒரு மோசடி பேர் வழி என்றுட்டு ஒவ்வொரு திருமணம் கணக்கு வந்து நிக்குது.
3 நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழல, ஒரே நாளில் ஓடி போனவங்க.
அவர் நிக்கிதாவை குறித்து மிக முக்கியமான ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு.
அது நடக்க வாய்ப்பு இல்லைங்க. அப்படி நடக்க அந்த திருடெல்லாம் போயிருக்காதுங்க. நகையை வச்சிருக்காங்க. கேப் மாதிரி சிரிக்கீங்க அவங்க கிட்ட எதுவுமே இருக்காதுங்க. கேப் மாதிரி சிரிக்கீங்க அவங்க கிட்ட எதுவுமே இருக்காதுங்க. கேப் மாதிரி சிரிக்கீங்க அவங்க கிட்ட எதுவுமே இருக்காதுங்க.
எதுக்காக அந்த மாதிரி சொன்னார்னு சொன்னா, அவங்க செய்யற மோசடியோட டிசைன் அதை போல. வரதட்சணைன்னு சொன்னோம் இல்லைங்களா, எப்படி தெரியுங்களா, ஒவ்வொரு கல்யாணம் பண்ண வேண்டியதுங்களா, பண்ண கையோட 24 மணி நேரத்திலேயே என்ன வரதட்சணை கொடுமை பண்றாங்கன்ட்டு புகார் கொடுக்க வேண்டியதுங்களா.
ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸ் குடும்பம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அல்லோலம் பண்ணியிருப்பாங்க. இதே சித்திரவதையெல்லாம் 21 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு புது மாப்பிள்ளையெல்லாம் அனுபவிச்சாங்க. அனுபவிச்சு அந்த குடும்பத்து மேலெல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை.
ஒவ்வொரு முறையும் பாருங்க, ஒவ்வொருத்தரையும் திருமணம் பண்ண வேண்டியதுங்களா, 24 மணி நேரத்துக்குள்ள வரதட்சணை கொடுமை பண்றான்ட்டு புகார் கொடுக்க வேண்டியதுங்களா. அப்படி புகார் கொடுத்த கையோடு டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்ல வேண்டியதுதான். டைவர்ஸ் கொடுக்கணும்னா 10 லட்சம் கொடுக்கணும்ட்டு மிரட்ட வேண்டியதுதான். அந்த சமயத்திலேயே 2003 2004லயே அந்த நிக்கிதாவோட அப்பா கவர்மெண்ட் ஆபீசர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, சப் கலெக்டரா இருந்தாராம். அந்த சப் கலெக்டர் அப்படின்ற ஒரு பவரை வைத்துக் கொண்டு எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் வச்சு மிரட்டியிருந்தாங்களாமே.
ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓடிடுவாங்க, நைட்டே ஓடிடுவாங்க. ஓடிட்டு எல்லாருமேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க. இந்த காவல்துறை அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு. இந்த காவல்துறை இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த அழுத்தம்லாம் இருந்துச்சு. ஓராண்டு காலம் தலைமுறைலாம் இருந்தோம். அது ஒரு சீட்டிங் குடும்பம், அந்த குடும்பமே ஒரு சீட்டிங் ஃப்ராட். நான் சொல்றேன் 2003 2004 கட்டங்களில் அன்னைக்கு இருந்த கோயம்புத்தூர் எஸ்பி, இந்த பொண்ணோட அப்பா வந்து சப் கலெக்டர். அதனால வந்து அன்னைக்கு டிஎஸ்பியா இருந்தவர் ராஜராஜன், திருமங்கலம் ராஜராஜன் டிஎஸ்பி பயங்கரமான ஹராஸ்மெண்ட் பண்ணாரு.
அதிகாரபூர்வமாக வந்த திருமண கணக்கு 3. அந்த 3க்கு முன்பாகவே இந்த திருமாறனா 3 கல்யாணத்துக்கு முன்னாடியே முதல்ல இவர் தான் கல்யாணம் பண்ணாராம். இந்த 3 திருமாறனுக்கு முன்பாக எத்தனையோ, இந்த திருமாறன் மற்றும் 3க்கு பின்பாக எத்தனை நடந்ததோ அப்படின்ற ஒரு உண்மை அந்த அம்மாவா வாயை திறந்து சொன்னாதான் உண்டு. எங்களுக்கு இருக்கிற, இல்ல தமிழ்நாடு முழுக்கவே இருக்கிற கேள்வி சந்தேகங்கள் என்னவென்றால், இவ்வளவு அநியாய அக்கிரமம் இந்த அம்மா செஞ்சிருக்காங்க, ஒரு மோசடி பேர் வழி என்கின்ற உண்மை வெளியில் வந்த பிறகும் ஏன் இந்த அம்மாவை சுதந்திரமா நடமாட விட்டுங்கிறாங்க? இது வரைக்கும் இந்த நிக்கிதாவையும் மற்றும் நிக்கிதார் குடும்பத்தாரை சேர்ந்தவங்களை இந்த அஜித்குமார் வழக்குல அக்யூஸ்டாக சேர்த்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து ஏன் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இது வரைக்கும் இவங்க யாரையுமே கைது பண்ணல? வேலை வாங்கி தருவதாக முதல்ல வேலை வாங்கி தரேன்னு சொன்னதுமே காசு கொடுக்கறதே ஒரு பெரிய அஃபென்ஸ், கிரைம். லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் பாருங்க அந்த சட்டவிரோதமான காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. யாராவது வேலை வாங்கி தரோம்னு சொன்ன உடனே லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொட்டுறாங்க. அதுவே கிரைம் தானே. கேளுங்க, யாராவது ஒருத்தர் மூலமா எங்களுக்கு விடிவு காலம் பிறக்காதா, லட்சக்கணக்கில் காசு வச்சுன்னு அவங்க குடும்பத்துக்கு விடிவு காலம் பிறக்கணும்ட்டு இந்த மாதிரி சட்டவிரோதமான காரியத்துல ஈடுபடுறதுக்கு இந்த மாதிரி கண்டவங்களை தேடி ஓடுறாங்க. அரசாங்க வேலை வேணும் அப்படின்றதுக்காக அரசாங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் பல கோடி ரூபாயை வாங்கி ஏமாத்திருக்காங்க. அப்படி ஏமாத்திய மோசடி வழக்கு இவர்கள் மீது பதிவாகி எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் இந்த அம்மா எப்படி இன்னமும் இந்த நிமிஷம் மட்டும் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறாங்க? மோசடி பேர் வழின்னு புகார் பதிவாகி இருக்கு, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இவங்களை கைது பண்ணிருக்காங்க. நிகிதா உட்பட எல்லாரையும் அவங்க குடும்பத்தாரை சேர்ந்தவங்களை கைது பண்ணிருக்காங்க. கைது நடவடிக்கை எடுத்த பிறகு எப்படி ஒருவர் அரசாங்க உத்தியோகத்துல இருக்க முடியும்? இதற்கு பின்னணியில் என்னென்ன உண்மைகள் இருக்குன்ட்டு அடுத்தடுத்து வருகின்ற நாட்களை பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரம் வரைக்கும் அந்த நிகிதா மற்றும் அவரது குடும்பத்தார் மீது எந்த ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கல. நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது ஒருவேளை ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கலாம், கைதாகி இருக்கலாம். இது ஒரு ஓரமாகட்டும். அந்த அஜித்குமார் என்பவரை அடித்து விசாரணை செய்கின்ற அந்த காட்சியை பாத்ரூமுக்கு உள்ள இருந்து படம் பிடித்த இந்த நபர் தான் பாருங்க சத்தீஸ்வரன் என்பவர். இந்த சத்தீஸ்வரன் என்பவர் எடுத்த வீடியோ தான் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக இருக்கிற மிகப்பெரிய ஆதாரம், சாட்சி. அதனால்தான் பாருங்க அந்த சத்தீஸ்வரன் என்பவர் பயந்துருக்காரு. எந்த நேரத்திலும் எனக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம், என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, 24 மணி நேரமும் எனக்கு துப்பாக்கி ஏந்திய காவல் பாதுகாப்பு வேண்டும்னு கேட்கிறாரு. அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 24 மணி நேரம் துப்பாக்கி ஏந்திய காவல் பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த தனிப்படையை சேர்ந்த காவல் அதிகாரிகளுக்கு குற்ற பின்னணி கொண்ட நபர்களோடு எக்கச்சக்கமா தொடர்பு இருக்கு. அவர்கள் மூலமாக என் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நேரலாம் என்பதற்காகத்தான் காவல் பாதுகாப்பு வாங்கியிருக்காரு. இத ஓகே, அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்ட்டு காவல் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, 24 மணி நேரம் துப்பாக்கி ஏந்தியபடி. இப்ப யாருக்கிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கறாருங்க? அதாவது பாருங்க, ஒரு சில காவல்துறை அதிகாரிகளால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை தெரிவித்து பாதுகாத்துக் கொள்வதற்கு போலீஸ் கிட்ட இருந்தே பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு. சே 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 சே, என்னங்க இது? ஒரு சின்ன இஷ்யூ, இதுக்கு போய் இவ்வளோ பெருசு பண்றீங்க. போற வர எல்லாருக்கும் 24 மணி நேரம் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுக்குறீங்க. சாதாரண ஒரு சின்ன இஷ்யூ, இதுக்கா இவ்வளோ பூதாகரமா பிரச்சனை பண்ணுவீங்க நீங்க? சரியில்லையே அப்படின்னு பாருங்க. இப்ப யாராவது சொன்னா எவ்வளவு சண்டைக்கு வருவாங்க, என்னென்ன பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனா பாருங்க, எல்முருகன் அவர்கள் கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம சொன்னாருங்க. நேற்றைக்கும் பதிவு பண்ணியிருந்தோம், இன்றைக்கும் ஞாபகப்படுத்துறோம்.
சாத்தான்குளத்துல நம்மளுடைய அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவங்க போய் அங்க இருந்து எல்லாத்தையும் சந்திச்சு இதை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எம்எல்ஏ சென்னையில இருந்தாங்க. சென்னையில இருந்த போது அவங்களுடைய எம்எல்ஏ கொரோனா தாக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு கூட போய் அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லல. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூவை வந்து எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அதை வந்து மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாத்துக்கோங்க, எந்த மரணத்தை எந்த மரணத்தோடு ஒப்பிடுறாருங்க. கொரோனா இறப்பையும் காவல்துறை அதிகாரிகள் அடித்தே கொலை செய்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணத்தையும் சேர்த்து ஒப்பிடுறாரு. அப்படி ஒப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் சின்ன இஷ்யூ, ஒரு சின்ன இஷ்யூவை வந்து திமுக ரொம்ப பெருசு பண்ணுதே.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூவை வந்து
அதிமுக ஆட்சி 2020 இருந்த சமயத்துல காவல்துறை அதிகாரிகளால் கொலை செய்யப்பட்ட ஜெயராஜ் பென்னிக்ஸ் சம்பவத்தை சின்ன இஷ்யூன்ட்டு சொன்ன அவங்களே தான் பாருங்க இன்றைக்கு எப்படி அழகா கம்பீரமா உட்கார்ந்துன்னு டிராமா போட்டுங்க பாருங்க போன்ல பேசிக்கணும்.
துரதிருஷ்டவசமாக சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமாக இருங்கம்மா, உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை.
ஆனால் இப்போதுள்ள திமுக அரசு நாங்க சப்பக்கட்டு கட்டலங்க. 2020 நடந்த இதே லாக்அப் டெத் சம்பவத்தையும் இன்றைக்கு நடந்த இதே லாக்அப் டெத் சம்பவத்தையும் ஒப்பிட்டு சொல்றோம். நியாயமாக சப்பக்கட்டுலாம் கட்டலங்க, யாருக்கும் வந்து பாருங்க சப்போர்ட்லாம் பண்ணலங்க. உண்மையை சொல்றோம். 48 மணி நேரத்தில் அனைத்து நடவடிக்கைகளையும் இப்போதுள்ள தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்க. சிபிஐ விசாரணை உட்பட யாரும் பாருங்க சிபிஐ விசாரணை வேணும்ட்டு நீதிபதிகள் கேட்கல, நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த அட்வொகேட்ஸும் யாரும் கேட்கல, சொல்லல சிபிஐ விசாரணை வேண்டும் என்று.
தமிழ்நாடு அரசாகத்தான், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களாகத்தான் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்திருக்காரு. ஒருவேளை அஜித்குமார் சம்பவம் நடந்த இந்த நேரத்தில் அதிமுக அரசு, பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட்டணி அரசு இருந்திருந்தால் இதே மாதிரி தான் சொல்லிப்பாங்க. ஒரு சின்ன இஷ்யூங்க, நகையை திருடிட்டாரு, அதுக்கு உண்மையை கேட்கக்கூடாதா, விசாரிக்க கூடாதா? விசாரிக்கும் போது பாருங்க, அவருக்கு அதிர்ச்சியில வலிப்பு வந்துடுச்சு. யார் தான் என்ன பண்ண முடியும்? ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்கு மூச்சு திணறல், மாரடைப்பு, அதனால பாருங்க இறந்துட்டாங்க. அதே மாதிரி பாருங்க அஜித்குமாருக்கும் வலிப்பு வந்ததுங்க. எங்க விசாரணையில ஏதாவது நம்மள தோண்டி தோண்டி உண்மையை வாங்கிட போறாங்களோ அப்படின்னு ஒரு அதிர்ச்சியின் காரணமாக இறந்துட்டாங்க. இந்த சின்ன இஷ்யூவை நீங்க ஏன் பெருசு பண்றீங்கன்ட்டு கொஞ்சம் கூட ஒன் செகண்ட் சொல்றோம். பீமா சூசோ இல்லாம இதே மாதிரி தான் சப்பக்கட்டு கட்டின்னு இருப்பாங்க.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூவை வந்து எடுத்துட்டு போயிட்டு
இது சாதாரண வெறும் சின்ன இஷ்யூ, இதை ஏங்க இவ்வளவு பெருசு பண்றீங்கன்னு யாரு எல் முருகனை போலவோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களை போலவோ மாரடைப்பு சும்மா வச்சுட்டு போங்க அப்படின்ட்டு சப்பக்கட்டு கட்டலங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் கூட இந்த நிகிதா மற்றும் அந்த மோசடி பேர் வழி குடும்பங்களை எதற்காக விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து கைது நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற உண்மையை எங்களுக்கு உண்மையிலேயே தெரியலங்க. ஒருவேளை நண்பர்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பா நீங்க அதையும் சேர்த்தே கருத்துக்கள் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.